ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் அறுபது. சில்விகாவிற்கு அந்த பெண் காயத்ரியை ரொம்ப பிடித்து விட்டது. எனவே பரதநிதியிடம், காயத்ரி ரொம்ப திறமையான பொண்ணாக இருக்கு, ஏன் நம்ம கம்பெனியில் ட்ரைனிங் கொடுத்து நாமளே அவளை வச்சுக்க கூடாது என்று சொல்ல, என்ன திடீர்னு நீங்கள் தனியாக வேற என்னது என்று அவன் அதிர, திடீர்னு நீங்கள் தனியாக வேற தொழில் தொடங்கி நடத்துகிறீங்க, ரொம்ப ரெஸ்ட் எடுக்க நேரமே இல்லாமல் இருக்கீங்க, நமக்கு நம்பகமான பெண் கிடைத்தால் உங்களுக்கும் நல்லா இருக்குமே. அது சரிதான், ஆனால் அம்மாவுக்கு எதிராக நாம் இந்த பெண்ணுக்கு வேலை கொடுத்த மாதிரி ஆயிடுமே, நம்ம மேலே கோபப்படுவாங்க. உங்கள் அம்மாவுக்கு புரிய வைக்க முடியாது. அந்த பெண்ணுக்கு திறமை இருக்கு, அவ அவளுக்கு இருக்கிற திறமைக்கு கூவி கூவி வேலைக்கு கூப்பிடுவாங்க. நமக்கு சாதகமான ஆட்கள் கிடைக்கும்போது பயன்படுத்தி கொள்ளணும் என்றாள். பரதநிதி காயத்ரிக்கு தன் புது தொழிலில் பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தான். அவளுடைய திறமையை பார்த்து அசந்துதான் போனான். கிட்டத்தட்ட தூபிகா மாதிரி திறமையான பெண். பவன் சில்விக்கு தான் நன்றி சொன்னான். இதற்கெல்லாம் பார்வதி சுசிலாவிற்கு இதற்கிடையில் பார்வதி சுசிலாவிற்கு நல்ல சம்பந்தம் வருது, உதவி செய்யுங்க என்று நேரடியாக பரதநிதி சில்வியின் வீட்டிற்கு வந்தார். இது உமையாளின் திட்டம் என்று சில்விகாவிற்கு புரிந்தது. ஆனால் அருந்ததி பாட்டிதான், சொந்த பந்தத்தில் வசதியில்லாத வீட்டு பெண்களுக்கு திருமணம் செய்ய உதவுவது நல்லது. பார்வதியோ சுசிலாவோ உன்கிட்ட ஏதாவது பேசினாங்களா? விடு என்று எடுத்து சொல்ல சில்விகா, நீங்களே ஏற்பாடு பண்ணுங்க பாட்டி என்றாள். அவரும் விசாரித்துவிட்டு வே வேற மாப்பிள்ளை பார்க்க சொன்னார். நல்ல சம்பந்தம் கிடைத்து விட்டது. என்ன ஒன்று, சீர் அதிகமாக கேட்டார்கள். அருந்ததி ஒத்துக்கொண்டார். கல்யாண ஏற்பாடு தீவிரமாக நடந்தது. பாத்தீங்களாமா, இதுவே நீங்க அண்ணங்கிட்ட சில்விகா கல்யாணத்துக்கு உதவி செய்ய சொல்லி கேட்டிருந்தா அண்ணனை உங்க மருமக செய்ய விட்டிருக்க மாட்டா. இப்ப பாருங்க, நீங்க போட்ட ஐடியா நல்லா வேலை செய்திருக்கு. ஆனா என்ன, மேன்மதியை கட்டி கொடுத்த இடத்தை விட பெரிய வசதியான இடமா பார்த்து பேசியிருக்காங்க. பாத்தீங்களா, ஓசியில கல்யாணம் ஆகிற ஓசியில கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கூட நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளை கிடைக்குது. நீங்க கஷ்டப்பட்டு எங்களுக்கு சுமாரான இடமா தான் செய்கிறீங்க என்று சொல்ல, அதே எண்ணம்தான் உமையாளுக்கும். தன் நாத்தனாரும் தோழியுமான பார்வதியின் மகள் சுசிலாவை தன் வீட்டு மருமகளாக்கத்தான் அவருக்கு ஆசை. ஆனால் முடியலை. அதே சமயம் திருமண செலவு செய்ய பரதநிதியிடம் கேட்க முடியாது. ஏற்கனவே அம்மாவுக்கும் மகனுக்கும் மனத்தாங்கல். எனவேதான் சில்விகாவிடம் நேரடியாக கேட்கச் சொல்லி பார்வதியை அனுப்பினார். அவர் நினைத்தது நடந்தது. ஆனாலும் தன் மகளை விட வசதியான குடும்பம் கிடைத்தது ஒரு சின்ன சடவுதான். பரதநிதி சில்விகா இருவரும் பத்து பவுன் நகையும், தூவிகா இரண்டு பவுன் இரண்டு பவுன் நகையும், பாட்டியும் பெரியவர்களும் ஐந்து பவுனும் கொடுத்தார்கள். ப பவளம் தன் தங்கையின் மகளுக்கு அனைத்து சீர் சாமான்களும் வாங்கி கொடுத்தார். பவன் தன்னுடைய சேமிப்பில் இருந்து ஐந்து பவுன் நகை வாங்கி கொடுத்தான். திருமண செலவை சுருக்கமாக பரதநிதி செய்து சுசிலாவை திருமணம் செய்து கொடுத்தார்கள். அந்த திருமணத்தில்தான் சில்விகாவின் உறவினர்களில் உறவினர்கள் ஆதன்யாவை பெண் கேட்டார்கள் அருந்ததி பாட்டியிடம். வயசுல பெரியவர் என்று கேட்கவும் பரதாவிடம் பேசச் சொன்னார் அவர். ஆனால் முதலிலேயே அவர்கள் குடும்பம் பற்றி பாட்டி சொல்லிவிட்டார். நல்ல வசதியான குடும்பம்தான், ஆனால் கொஞ்சம் பந்தா பேர்வழி, அலட்டலும் கூட அதிகமாக அலட்டலும் அதிகமாக இருக்கும், அதிகமாக எதிர்பார்ப்பாங்க, விசாரித்து விட்டு நல்ல முடிவாக எடுங்க என்று சொல்லிவிட்டார். பரதா விசாரித்து வருவதற்குள் அவங்க உமையாளிடம் வந்து நேரடியாக பேசிவிட்டார்கள். மாப்பிள்ளையின் போட்டோ மற்றும் வசதியை பார்த்து ஆதன்யாவிற்கு பிடித்து போனது. பரதா விசாரித்து விட்டு நல்ல இடம்தான், ஆனால் கொஞ்சம் நொச்சு பிடிச்சவங்க, இது அது என்று அவ்வப்போது சீர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க என்று சொல்லி மறுத்துவிட்டான். பவளம் பவன் இருவருக்கும் அதே எண்ணம்தான். ஆனால் உமையாளுக்குத்தான் மனமே கேட்கலை. மேலும் ஆதன்யா ஒரே பிடிவாதமாக இருந்தாள். பவன் காதலித்தான், அதனால வேண்டாம்னு சொன்னீங்க. இந்த மாப்பிள்ளை ஒரே இனம், அவங்களே தான் கேட்டாங்க, இருந்தும் ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க என்று சண்டை போட்டாள். பரதநிதியும் தங்கைக்கு புரியும்படி, நம்ம மேன்மதிக்கு போட்ட நகைக்கு இந்த குடும்பம் ஒத்துக்க மாட்டாங்க, அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஆமா, மேன்மதி வீட்டை விட இவங்க பல மடங்கு வசதியானவங்க, அப்ப கேட்கத்தானே செய்வாங்க. ஆதன்யா, புரியாம பேசாத. உனக்கும் மேன்மதிக்கும் ஒரே மாதிரி தான் சீர் செய்யணும், அதுதான் நியாயம். இவங்க பெரிய இடம், இந்த நகைக்கு ஒத்துக்க மாட்டாங்க என்று பவளம் சொல்ல, சுசிலாவுக்கு பார்த்த இடத்தை விட மட்டமா பார்த்தா தான் நீங்க போடுற நகைக்கு சரியா வரும். அது எப்படி ஓசியில கல்யாணம் பண்ணின சுசிலாவை விட எனக்கு பார்க்கும் இடம் மட்டமானதா பார்ப்பீங்களா? என்னால் ஒத்துக்க முடியாது. எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம்னா இவரை விட பெரிய பணக்காரனா தான் பார்க்கணும், அப்படின்னா தான் நான் ஒத்துக்குவேன் என்றாள். அது எப்படிடி முடியும் என்று உமையாலே இப்போது பயந்து போனார். எப்படின்னா, மேன்மதி குழந்தைக்கு அறுபது லட்சம் செலவு பண்ணினீங்க, அது எந்த கணக்கு? அவளுக்கு செய்த மாதிரி தான் எனக்கும் என்றால் என்ன அர்த்தம்? சுசிலாவை விட பெரிய வசதியான வீட்டுக்குத்தான் போவேன் என்றாள். ஏண்டா, உன் மாமனார் வீடும் தான் சுசிலாவுக்கு சாதாரணமாக இடமா சாதாரண இடமா பார்த்து செய்யாம எதுக்கு நம்ம பொண்ணுங்களை விட பெரிய இடமா பார்க்கணும்? இப்ப பாரு, அதுவே பெரிய தொல்லையா போயிருச்சு என்றார் உமையாள். என்னம்மா விளையாடுறீங்களா? நீங்க தானே அத்தையை சில்வி வீட்டுக்கு அனுப்பி உதவி கேட்க சொன்னீங்க.
இப்ப நீங்களே இப்படி பேசினா என்ன அர்த்தம் என்றான் பரதா கோபமாக. உடம்பு பூரா எண்ணெயை பூசிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். இது என்ன குணம்? பணம் பணம் என்று பேசுறது. மேன்மதிக்கு நாம தான் பார்த்து கட்டி வச்சோம். ஏதோ கிரகம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, அவங்க தொழிலும் சரிவாகிடுச்சு. அதுக்காக மேன்மதி என்ன கெட்டா போயிட்டா? நல்லா தானே இருக்கா? நாளைக்கே நல்லாவும் வந்துருவாங்க. பணத்துக்கு கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் என்பது பணத்துல இல்லை என்றார். நல்ல அப்பாவாக மகளிடம் பவளம் சொன்னார். என்னப்பா, பணம் இல்லாட்டி மேன்மதி குழந்தையை எப்படி காப்பாற்றி இருக்க முடியும்? பணம் தான் இங்கே முக்கியம். பவன் காதலை அம்மா ஏன் ஒத்துக்கல? வசதி இல்லை, பெரிய பேக்ரவுண்டு இல்லை என்றுதானே? ஏன் உங்க அருமை மருமகள் புருஷன் வீட்டுக்கே வராம தனியா இருக்கா, என்ன காரணம்? அவங்களை கேள்வி கேட்க கட்டுனவருக்கே அதிகாரம் இல்லை என்று நக்கலாக ஆதன்யா சொல்ல பரதநிதிக்கு கோபம் வந்தது. அண்ணா, உண்மையை சொன்னா உனக்கு கோபம் வருதா என்று ஆதன்யா சொல்ல பரதநிதி பல்லை கடித்தான். என்னமோ செய்யுங்க, இதற்கு மேல் நான் சொல்ல எதுவுமே இல்லை என்று ஒதுங்கி கொண்டான். ஆதன்யா திருமண விஷயத்தில் சில்விகா தலையிடவே இல்லை. பரதாவிற்கு அது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருந்தது. ஆதன்யா புரியாமல் சில நேரங்களில் பேசுகிறாள்தான், அதற்காக அவளை அப்படியே விட்டுவிட முடியாதே. ஒரு அண்ணனாக தனக்குள்ள பொறுப்பை அவன் உணர்ந்தே இருந்தான். அதே சமயம் ஆதன்யாவின் இந்த பிடிவாதம் சரிவராது என்றும் தெரியும். தூவிகா பிரமோத் இருவரும் அவர்களுடைய தனிப்பட்ட தொழிலும் தொழிலிலும் கவனம் செலுத்தினார்கள். பிரமோத்திற்கு சில்விகாவின் மகன் மேல் மிகுந்த பிரியம். அடிக்கடி அவனை பார்க்க வருவான். பிரமோத் திருந்தி வந்தது அனைவருக்கும் நிம்மதியாக இருந்தது. உமையாள் அடிக்கடி பரதாவின் வீட்டிற்கு வரும்போது மகன் இல்லாத நேரத்தில் ஜாடையாக ஆதன்யா அந்த மாப்பிள்ளைக்கே மாப்பிள்ளைக்கே ஆதன்யாவை அந்த மாப்பிள்ளைக்கே தான் செய்யணும் என்று சில்விகாவிடம் சொல்ல, அவள் அதை பரதாவிடம் ஒரு முறை உங்க அம்மா இப்படி சொன்னாங்க என்று சொன்னதோடு சரி விட்டுவிட்டாள். சில்விகாவின் மகனுக்கு முதல் வருட பிறந்த நாள் வெகு விமர்சையாக ஸ்டார் ஹோட்டலில் கொண்டாடப்பட்டது. காயத்ரி தான் பொறுப்பாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்தாள். பரதாவும் சரி செல்வியும் சரி அவளை வேலை செய்யும் பெண்ணாக ஒரு நாளும் நினைத்ததே இல்லை. மரியாதையும் பிரியமுமாகத்தான் நடத்துவார்கள். பவனும் காயத்ரியும் தான் சில்வியிடம் கேட்டு கேட்டு ஏற்பாடுகள் செய்தார்கள். அன்று மாலை ஆறு மணிக்கு இரண்டு குடும்பத்தாரும் பிறந்த நாள் கொண்டாட ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்றார்கள். காயத்ரி தான் இன்முகமாக அனைவரையும் வரவேற்று உபசரித்தாள். பவனும் அவளுடன் இணைந்து நின்றது உமையாளுக்கு கோபத்தை கொடுத்தது.
அடக்கி கொண்டு இருந்தார். ஆனால் பார்வை எல்லாம் அவளைத்தான் சுற்றி வந்தது. இதை பார்த்த ஆதன்யா, என்னம்மா சின்ன மருமகளையே பார்க்குறீங்க என்று வம்பிழுக்க, ஏய் வாயை மூடுடி, நீயே விட்டா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவா போல. நீங்க சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, அதுதான் நடக்க போகுது. ஒரு நாள் பவன் இவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வருவான். உங்க பெரிய மருமகள் ஆதரவோட இது நடக்கும். பாத்தீங்களா அங்கே அவளுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க என்று. நான் இங்கே தனியாக இருக்கேன், கவனிப்பார் யாரும் இல்லை. ஆனால் அவ கூட உங்கள் மூத்த மருமக எப்படி குழஞ்சு பேசுகிறா பாருங்க. எல்லாம் உங்களை எதிர்க்கத்தான் இந்த கூட்டணி என்று வரிச்சிக்கம்புல் என்று வரிச்சிக்கம்பில் தீயோட போய் வை வைக்கோல் போரில் பற்ற வச்ச மாதிரி பற்ற வச்சு விட்டாள் ஆதன்யா. விளைவு, உமையாள் உள்ளுக்குள் புகுந்த வெஞ்சினத்தோடு இருந்தார். கேக் வெட்டி வாழ்த்து கூறி பரிசு கொடுத்து முடித்ததும் அனைவரும் விருந்து உண்ண பஃபே சிஸ்டத்திற்கு சென்றார்கள். உமையாளும் குடும்பத்தோடு சென்று சாப்பிட அந்த நேரம் காயத்ரி அவரை கடந்த போது உமையாள் தன் கையில் இருந்த தட்டை கீழே போட்டு விட்டார். அடடா, கீழே விழுந்துருச்சு என்றவர், ஏய் இங்கே வா என்று காயத்ரியை கூப்பிட அவளும் என்ன என்று கேட்டபடி வர, இதை கிளீன் பண்ணு என்றார். அவளும் ஹோட்டல் ஆட்களை கூப்பிட்டு கிளீன் பண்ண சொல்ல உமையாளோ, ஏன் எங்ககிட்ட வேலை பார்க்குறதானே பார்க்குற ஆள் தானே நீ, நீயே கிளீன் பண்ணு என்றார்.